நடிகர் ரோபோ சங்கரின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள், சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்கள் தொடர்ந்து இறுதி மரியாதை செலுத்தி வரும் நிலையில் இறுதி ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகள் தயாராகி வருகின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது ரோபோ சங்கரினுடைய இறுதி ஊர்வலத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. யார் யாரெல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள், விவரங்கள்?
நடிகர் ரோபோ சங்கருடைய இறுதி சடங்குகள் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. குடும்பத்தினர் இறுதி சடங்குகளை செய்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்துல இறுதி ஊர்வலமானது புறப்பட இருக்கிறது. வளசரவாக்கம் பிருந்தா நகரில் இருக்கக்கூடிய சுடுகாட்டுல ரோபோ சங்கருடைய உடலானது தகனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக வாகனங்கள் எல்லாம் தயார் நிலையில ஏற்கனவே இருக்கிறது. தொடர்ந்து அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் ரோபோ சங்கருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். சினிமா பிரபலங்கள், சின்னத்திரை நட்சத்திரங்கள் உள்ளிட்டோரும் ரோபோ சங்கரோடு பணியாற்றியவர்களும் அவருடைய சொந்த ஊரிலிருந்து அவருடைய உறவினர்கள் எல்லாம் இந்த இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். ஏராளமான பொதுமக்களும் அஞ்சலி செலுத்திய நிகழ்வுகளை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து தற்பொழுது அவருடைய குடும்பத்தினர் முதற்கட்டமாக இறுதி சடங்குகளை அவருடைய இல்லத்திலேயே வைத்து செய்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உடலானது இங்கிருந்து புறப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து சடங்குகளும் முடிந்த பின்னர் இன்னும் இறுதி ஊர்வலமானது தொடர இருக்கிறது. அவரோடு பணியாற்றிய சினிமா பிரபலங்கள், சினிமா நட்சத்திரங்கள், சின்னத்திரையுடைய நட்சத்திரங்கள் அனைவருமே இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்கு ஏராளமானோர் இங்கு வந்திருக்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்க்க முடிகிறது. இங்கிருந்து ஏறக்குறைய ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ஊர்வலமானது நடைபெறும் என்றும், அங்கு வளசரவாக்கம் பிருந்தா நகர்ல இருக்கக்கூடிய சுடுகாட்டுல தகனம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். அதே போல அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சற்று முன்பு அஞ்சலி செலுத்தினார். அமைச்சர் மா சுப்பிரமணியன் அஞ்சலி செலுத்தினார். நடிகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கமலஹாசன் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி அவருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினார்கள். முன்னணி நட்சத்திரங்கள் நடிகர்கள் தனுஷ், சிவகார்த்திகேயன் உள்ளிட்டோரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். ரோபோ சங்கரோடு பல ஆண்டுகளாக திரைத்துறையிலையும் தொடர்ந்து பணியாற்றி வரக்கூடிய பலரும் அவருக்கு அவருடைய உடலை பார்த்து கதறி அழுதக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்க முடிகிறது. இன்னும் சற்று நேரத்துல முறைப்படி இறுதி சடங்குகள்லாம் நிறைவடைந்த பின்னர் இங்கிருந்து இறுதி சடங்கு இறுதி ஊர்வலமானது தொடர இருக்கிறது. பாலா.
கோகுல், தற்போது இறுதிச் சடங்கில் யாரேனும் பிரபலங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
தொடர்ந்து ஏற்கனவே முக்கிய பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்திய நிலையில அவரோடு பணியாற்றிய சின்னத்திரை நட்சத்திரங்கள் பலரும் இங்கே அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக தயார் நிலையில் இருக்காங்க. ஏற்கனவே அந்த பிளேயிங் ஸ்குவாடுடைய அந்த அமரர் ஊர்தியானது தயார் நிலையில் இருக்கிறது. அந்த வாகனத்தில் தான் அவருடைய உடலானது எடுத்து செல்லப்பட இருக்கிறது. அந்த இறுதி சடங்குகள் எல்லாம் அவரோடு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சினிமா உள்ளிட்ட பணிகள்ல அவர் மேடை கலைஞராக இருந்த போது, அதே போல டிவி நட்சத்திரத்துல அவர் பணியாற்றிய போது உள்ளிட்ட பல நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள்ல அவரோடு பணியாற்றியவர்கள், அவரோடு நடித்தவர்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. பலரும் அவருடைய உடலை பார்த்து கதறி அழுகக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. குடும்பத்தினர் முதற்கட்டமாக இறுதி சடங்குகளை செய்கிறாங்க. இந்து முறைப்படி இந்த இறுதி சடங்குகள் நடைபெறுகிறது. அந்த சடங்குகள் நிறைவடைந்த பின்னர் இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்களுடைய இறுதி அவர் அவர்களோடு இணைந்து ஆயிரக்கணக்கான இந்த இறுதி ஊர்வலத்தில் ரோபோ சங்கருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட தயார் நிலையில் இருக்காங்க. தொடர்ந்து பல சின்ன சின்ன நட்சத்திரங்கள், அதாவது இவரோடு ஆரம்ப காலகட்டத்தில் நடித்தவர்களெல்லாம் தற்பொழுது ரோபோ சங்கருடைய நினைவுகளை எடுத்து கூறி கதறி அழக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்க முடியாது. அவருடைய கஷ்ட காலத்திலிருந்து அவரோடு இருந்தவரெல்லாம் அவருடைய பழைய நினைவுகள் எல்லாம் நினைவு கூர்ந்து அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தக்கூடிய, அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் சற்று நேரத்துல இந்த சடங்குகள் முடிவடைந்து இங்கிருந்து அவருடைய வீடு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏற்கனவே இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த இறுதி ஊர்வலமானது நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே பிருந்தாவன் நகரில் இருக்கக்கூடிய சுடுகாட்டில் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. பாருங்க.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.
நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச, நம்ம எல்லாரையும் ரொம்ப மகிழ்விச்ச ரோபோ சங்கர் அண்ணன் இன்னைக்கு இல்லை. ரொம்ப ரொம்ப சீக்கிரம் தான் இந்த ஏஜுக்கு, அது ரொம்ப ரொம்ப சீக்கிரம் தான். இதில் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான், எவ்வளோ பிஸியாக இருந்தாலும், எவ்வளோ ரொம்ப வேலையாக இருந்தாலும் தயவு செஞ்சு உடம்ப பார்த்துக்கோங்க. உடம்பு தான் ரொம்ப முக்கியம். எதாக இருந்தாலும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உடம்பு தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒரு இறக்கிறதுக்கான வயசா, அதற்கான உடம்பா? இத்தனைக்கு அவர்லாம் நல்லா பாடி பில்டிங்லாம் பண்ணி அப்படி இருந்தவர். ஸோ உடம்பை பார்த்துக்கோங்க. அண்ணன் வந்து நிறைய காமெடியோட சேர்ந்து கருத்துக்களும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. பட் அவருடைய இறப்பின் மூலமாக இந்த கருத்தை சொல்கிறதா நினச்சிக்கோங்க. உடம்பை எல்லாரும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன வார்த்தைகள் சொல்றதுன்னு தெரியல. அந்த சின்ன குழந்தைய பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வந்திருப்பா வந்திருப்பான்னு அந்த பொண்ணு கூப்பிட்றத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல் முறையாக நம்ம எப்போவுமே நம்மளை சிரிக்க வச்ச ரோபோ அண்ணன் முதல் முறையாக எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ.
ரோபோ ஏங்க இந்த மாதிரி இடத்துல எப்படிங்க சத்தமா பேசுறது? ஆ? நான் நான் எங்க போனாலும் என் சத்தம் தனியா கேட்கும். இந்த இடத்துல இந்த இடத்துல என்னால கத்த முடியல. ஆ?
எல்லாருக்கும் ரோபோ சங்கர் வந்து ஒரு நடிகர். ஆனால் எனக்கு வந்து ஒரு உடன்பிறவா சகோதரர். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகால நட்பு. அண்ணன்னு ஆரம்பித்தவர் கடைசி காலகட்டம் வரைக்கும் நான் அண்ணங்கிற வார்த்தைக்கு மீறி சொன்னதே இல்லை. நானும் அவரும் ஒரே ஊர் மதுரை.
அந்த பாசமான தெரியல, அவர் அண்ணன் அண்ணன் அண்ணன்னு ஒரு நடிகன் மாதிரியே பழக மாட்டார்.
ரோபோ சங்கரின் உடலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது குடும்பத்தினருக்கு அவர் ஆறுதல் கூறினார். பின்னர் பேசியவர், ரோபோ சங்கரின் இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று கூறினார்.
அந்த நேரத்தில் அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அனைவரின் நன்மதிப்பையும் நல்ல அன்பையும் பெற்றவர். சின்னத்துறையிலும் கலைத்துறையிலும் பல்வேறு சாதனைகள் படைத்து தமிழ் மக்களின் உள்ளத்தில் நிலையான இடம் பிடித்தவர். அவருடைய இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும்.